Hello friends, அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் 1ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இயல் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் இயலில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொழி அப்படின்னு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த மொழி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டாபிக் கொடுத்துருக்காங்க. அதற்குரிய பாடம், அதற்குரிய புக் பேக் ஆன்சர் அனைத்தையுமே இதுக்கு முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி, அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா மூதுரை, கல்வி செல்வமும் பொருள் செல்வம், இதற்குரிய பாடம் அண்டு புக் பேக் ஆன்சர் இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுமைக்கு கிடைத்த பரிசு. இந்த பாடமும் இந்த பாடத்திற்குரிய புக் பேக் ஆன்சர் அனைத்தையுமே பார்த்துடலாம். வாங்க வீடியோ போயிடலாம். இயல் 2 பொறுமைக்கு கிடைத்த பரிசு துணைப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கதைன்னு பாருங்கள். முன்பொரு காலத்தில் ஒரு ஊரில் குழந்தைகள் வந்து அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதுதான் இதற்கு காரணம் என கண்டறியப்பட்டது. அந்த ஊரில் வாழும் பெரியவர் ஒருவர் இந்நிலையினை அறிந்தார். குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுப்பதாக தீர்மானித்தார். ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை வந்து கணக்கெடுத்தார். அதாவது முன்பு ஒரு காலத்தில் ஒரு ஊர் இருந்திருக்கு. அதில் உள்ள குழந்தைகள் வந்து அந்த ஊரில் உள்ள குழந்தைகள் எல்லாருமே தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டனர். குழந்தைகளுக்கு என்ன அந்த நோய் வாய்ப்பட்டதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு தான் அப்படிங்கிறத வந்து அந்த ஊரில் உள்ள பெரியவர் கண்டறிந்திருக்காரு. அதனால் நாள்தோறும் ஒரு சத்துருண்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்காரு. அடுத்து என்ன பண்ணியிருப்பாரு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் உள்ள குழந்தைகள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறத கணக்கெடுக்காரு. இதைத்தான் நமக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான எண்ணிக்கையில் சத்துருண்டைகளை எடுத்து வந்தார். குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு சத்துருண்டைகளை எடுக்க ஆரம்பித்தனர். குழந்தைகளை முறைப்படுத்த முடியாமல் அவர் தடுமாறினார். எப்போது ஒரு சிறுமி அவளாக முன் வந்து குழந்தைகள் அனைவரையும் வரிசையில் நிற்க செய்தார். சத்துருண்டைகளை கொடுத்து முடிக்க உதவினாள். இறுதியாக இருந்த அவள் சத்துருண்டையை அந்த சிறுமி எடுத்து சென்றாள். இறுதியில் இருந்த சத்துருண்டை உருண்டை வந்து சிறியதாக இருந்தது. இதை அந்த பெரியவர் வந்து கவனித்தார். ஒரு குழந்தை வந்து என்ன செஞ்சதுன்னா அந்த எல்லாருமே போட்டி போட்டுக்கொண்டு எனக்கு சத்துருண்டை எனக்கு சத்துருண்டை வந்து போட்டி போட்டு கேட்குறாங்க. அப்போது ஒரு குழந்தைகளை வந்து எல்லாத்தையுமே வந்து வருஷப்படுத்தி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சத்துருண்டை வந்து கரெக்டாக கிடைக்க வந்து உதவி பண்ணால். ஆனால் அவளுக்கு பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு சிறியதாக ஒரு சத்துருண்டை தான் கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நாள்தோறும் அச்சிறுமி அனைவருக்கும் கொடுத்த பின்பை இறுதியாக தனக்கு எடுத்து செல்வார். இவ்வாறே தொடர்ந்து நடந்தது. ஒரு நாள் அச்சிறுமியின் வீட்டிற்கு அந்த பெரியவர் வந்தார். டெய்லி அந்த குழந்தையை தான் என்ன செய்து குழந்தைகளை வரிசைப்படுத்தி எல்லா குழந்தைகளுக்கும் வந்து சத்துணவு கிடைக்க வந்து சத்துணவு உருண்டை வந்து கிடைக்க வழி பண்ணியிருக்கா. அந்த பெரியவர் வந்து அந்த குழந்தையை பார்க்க வந்திருக்காரு. அடுத்து வந்து அவங்க வீட்டில் என்ன நடக்குன்னு பாருங்கள். வாருங்கள் ஐயா என்று வீட்டில் இருந்தவர்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. சிறுமியும் புன்னகையுடன் வரவேற்றால், உங்களால் என் குழந்தைகளும் பிற குழந்தைகளும் ஊட்டச்சத்து பெறுகிறார்கள், நன்றி அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று சிறுமியின் தாய் வந்து நன்றி கூறினார். நானா உயர்ந்தவர் இல்லை, நானோ என்னிடம் இருப்பதில் சிறிது உதவி செய்கிறேன். ஆனால் உங்கள் குழந்தை இந்த வயதில் பொறுப்புடன் இருக்கிறாள். பிற குழந்தைகளுக்கும் கொடுத்த பின்பை தனக்கு உணவு தனக்கு எடுத்துக்கொள்கிறாள். அவள் அல்ல ஒரு நிமிஷம். அவள் அல்லவோ உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லி அவளை பாராட்டவே நான் இங்கு வந்தேன்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து அந்த குழந்தையை வந்து பாராட்ட வந்திருக்கிறாரு. சிறுமிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரே மகிழ்ச்சி. உன்னுடைய பெயர் அன்பரசியாமே, இதோ உனக்கு ஏற்றாற்போல் ஒரு அன்பு பரிசு என தன கையிலிருந்த படக்கதை புத்தகத்தை சிறுமிக்கு பரிசாக அளித்தார் பெரியவர். அன்பரசிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. படக்கதையை படிப்பதில் பேரார்வம் உண்டு அவளுக்கு. இனி என்ன, அதோ அவள் படக்கதையை படிக்க தொடங்கிவிட்டாள். அவளுடைய நேர்மை கிடைத்த பரிசுன்னு சொல்லலாம். அன்பரசிக்கு வந்து அவருடைய திறமையை பாராட்டி அந்த முதியவர் வந்து ஒரு படக்கதை புத்தகத்தை படிக்க கொடுத்துருக்காங்க. படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு பாடம். அடுத்து பாருங்கள், மதிப்பீடு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. குழந்தைகளுக்கு பெரியவர் செய்த உதவி யாது? இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்விக்கான பதில் வந்து குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதை கண்டறிந்த பெரியவர் நாள்தோறும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு இந்த கேள்விக்கான விடையை ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். குழந்தைகள் வந்து சத்து குறைபாட்டுடன் இருப்பதை கண்டறிந்த பெரியவர் நாள்தோறும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சத்துருண்டை கொடுத்து உதவி செய்தார். அவ்வளோதான். அடுத்த செகண்ட் கேள்வி, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு வந்து படக்கதை புத்தகமாகும். அவ்வளோதான், ஷார்ட்டாக எழுதிடலாம். அடுத்ததாக சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய ஆன்சர் பார்த்தலாம். பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்றும் கதையின் சிறுமியாக நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? நானும் அன்பரசி போல செயல்பட்டு எங்கள் ஊரில் உள்ள குழந்தைகளுக்கும் பக்கத்தில் ஊரில் உள்ள குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் சத்துருண்டை போதுமான அளவில் கிடைப்பதற்கு வழி செய்வேன் அப்படின்னு சொல்லி இதற்கு வந்து ஆன்சர் எழுதலாம். அடுத்து பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. ரெண்டு கொஷின். நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஏன் அப்படிங்கிறத வந்து விடையாக கொடுக்கணும். எனக்கு பிடித்த கதை மாந்தர் வந்து அன்பரசி. அடுத்து ஏனென்றால் அன்பரசி பேருக்கு ஏற்றவாறு அனைவரிடமும் அன்பாகவும் தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி செயல்பட்டதால் அவருடைய தொண்டு உதவும் மனப்பான்மை காரணத்தால் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து இக்கதையின் நிகழ்வுகள் அல்லது முடிவை வந்து மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? இந்த கதையோட முடிவை எப்படி மாற்றலான்னு பாருங்கள். எப்படி முடிஞ்சதுன்னா கதை நமக்கு வந்து பட புத்தகத்தை வந்து அவளுக்கு வந்து பரிசாக பெற்றுக்கிட்டா அது வந்து பட புத்தகத்தை படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதோடு முடிஞ்சிட்டாங்க கதையை. இது வந்து அன்பரசி வேறு மாதிரி செயல்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முடிவை நம்ம மாற்றி எதுனா எப்படி கதை போகும்னு பாருங்கள். பட புத்தகத்தை பெற்றுக்கொண்ட இப்போ வரும், அதை மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ பாட இப்போ பொண்ணும் பட புத்தகத்தை பெற்றுக்கொண்ட அன்பரசி சில நாட்களுக்கு பிறகு சத்துருண்டைகளை குறைவான குழந்தைகளுக்கு மட்டுமே கொடுத்தால் அதனால் நிறைய குழந்தைகள் வந்து சத்து குறைபாட்டினால் மேலும் பதிப்படைந்தனர். அதனை அறிந்த பெரியவர் தன் தவறை அறிந்து உணர்ந்தார். தானே அனைத்து குழந்தைகளுக்கும் சத்துணவு உருண்டை அளிப்பதாக உறுதியளித்தார் அப்படின்னு சொல்லி அந்த கதையை வந்து மாற்றி எழுதலாம். இதற்கு வந்து கதைக்கு அப்படி எழுதுனா அந்த கதைக்கு வந்து என்ன தலைப்பு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா திருந்திய பெரியவர் அப்படின்னு கொடுக்கணும். இதில் வந்து நம்ம முடிவை தான் மாற்ற சொல்லியிருக்காங்க. முடிவை வந்து கன்டினியூ பண்ண வேண்டாம், இந்த முடிவையே மாற்றி எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்தற்குறிகளுடன் தெளிவாக எழுதுக. முதல்ல பார்த்தீங்கன்னா முன்பொரு காலத்தில் ஒரு ஊரில் குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். முன்பொரு காலத்தில் ஒரு கம்மா போட்டுக்கோங்க. குழந்தைகள் ஒரு ஊரில் குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். அதில் வந்து புஸ்டாப் வச்சுக்கலாம். அடுத்து வாருங்கள் ஐயா, அதில் வந்து கொட்டேஷனை வந்து வாருங்கள் ஐயாக்கு மட்டும் கொடுத்துட்டு என்று வீட்டில் இருந்தவர்கள் வரவேற்றனர், புஸ்டாப் கொடுத்துடலாம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் கற்கண்டு, அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல் இலக்கண பகுதிக்கான விடைகளை வந்து முழுமையாக பார்த்துடலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
எத்தனை வர?